அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல பூக்களின் ராணி ரோஜா பூ பத்தி தான் பார்க்க போறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், ரோசா பூ பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை மாசத்துல நல்லா பூத்து குலுங்கும். இங்க எங்களுக்கு அமெரிக்கால பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்லயும் ரோஜா பூ செடியெல்லாம் நல்லா துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. நர்சரியிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ரோஜா செடியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, இங்க வந்து நிறைய வகையான ரோஜா பூ செடியெல்லாம் இருக்கு. நான் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஒரு நர்சரிக்கு வந்திருக்கேன். ரொம்ப அழகழகான பூக்களோட செடிகள்லாம் இருக்கு. எந்த செடியை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியல. எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கு. அவ்வளவு அழகு. இந்த செடி பாருங்க, ஆரஞ்சு கலர் பூ வச்சு இருக்குல்ல இந்த செடி. இந்த செடியோட பேரு ஜிஞ்சர் ஸ்னாப். இதோட பேரு பர்கண்டி ஐஸ்பர்க். இந்த பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவா பூக்கும், நல்ல வாசம் இருக்கு. இந்த செடிகளோட விலை பார்த்தீங்கன்னா $39.99, $40 இது. இந்த ரோஜா பூ செடி பார்த்தீங்கன்னா 3 கேலன் அளவுள்ள ஒரு தொட்டியில வச்சிருக்கிறாங்க. இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு இல்லையா, இதுக்கு பேரு சன்ஸ்பிரைட் Roses. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா $40. நல்ல பெரிய பெரிய பூவா பூக்கும், நல்ல வாசமும் இருக்கு. ஹைப்ரிட் டீ Roses அப்படின்னு இன்னொரு வெரைட்டி இருக்கு. அது பார்த்தீங்கன்னா செடியுமே குட்டையா இருக்கும், ஒரு நார்மல் சைஸ்ல இருக்கும். பூ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா இருக்கும், நல்ல வாசம் இருக்கும். நான் ஏற்கனவே இந்த வெரைட்டி வச்சிருந்தேன், அந்த வெரைட்டி தான் இந்த செடி. இது பார்த்தீங்கன்னா மினியேச்சர் Roses. இந்த செடியோட பூ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூவா இருக்கும். ஆனால் நிறைய லேயர்ஸ், பெட்டல்ஸ் நிறைய இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும், நல்ல வாசமும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாக் அவுட் Roses. நாக் அவுட்லேயே பார்த்தீங்கன்னா சிங்கிள் டபுள் அப்படின்னு ரெண்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்படியே ஓப்பன் ஆயிரும், நிறைய லேயர்ஸ் இல்லாமல் இருக்கும். இது பாருங்க, இது வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கு. இந்த ரோஸ் வந்து $25 போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்காது. ஒரு லேயர் ரெண்டு லேயர் உள்ள Roses. இது பாருங்க, மரம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, நல்லா பெருசாக நிற்கிது இல்லையா, இது $85. இந்த ரோஸும் பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய பூவாக இருக்கும். எனக்கு ஜிஞ்சர் ஸ்னாப் ரோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த செடி தான் வாங்கலாம்னு நினச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த வெரைட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.